ஹாய் ஆல், இன்னைக்கு ஃப்ரைடே. என்னோட மார்னிங் ஆஸ் யூஷுவல் எப்பயுமே போல ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. காலையில் எழுந்தோன்னே செம்ம குளிர். இந்த குளிர்ல எங்கேருந்து பச்சை தண்ணியில் குளிக்கிறதுன்னு சொல்லிட்டு நல்லா வந்து ஹீட்டர்லாம் போட்டு கொஞ்ச நேரம் சூடாகிற வரைக்கும் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பெருக்கி விட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் போய் நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டு மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேலையை நம்ம வந்து வீட்டில் வந்து பூஜை வேற பண்ணணும். ஆஸ் யூஷுவல் எப்பயுமே பண்ணுறது தான். பட் வந்து இன்னைக்கு வந்து பூலாம் மாற்றி சாமிலாம் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணுவோமா வெள்ளிக்கிழமை சொல்லி, அதனால வந்து கொஞ்சம் டைம் ஆகும். சரி, நம்ம வந்து கார சட்னிக்கு வந்து தக்காளி வெங்காயம் வதக்கி விட்டு அது சூடு ஆறிடும். நம்ம சாமி கும்பிட்றதுக்குள்ள அதுக்குள்ள அதை அரைக்கிறதுக்கு வந்துமே கரெக்டாக இருக்கும். அதனால வந்து சரி சொல்லி தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கி விட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சு நம்ம சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு ஜி கிட்ட தான் சொல்லி இந்த விளக்கேற்றி சாமி கும்பிட்டுரு, விளக்கேற்றிட்டு நான் மற்ற வேலையெல்லாம் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு. சரி, ஜியுமே வந்து விளக்கெல்லாம் ஏற்றி ஊதுபத்திலாம் காட்டியிருந்தாரா. அதுக்கப்புறம் போய் சாம்பிராணி இதெல்லாம் காட்டி முடிச்சுட்டு மனசு நிறைவா சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. இன்னைக்கு வந்து டிஃபன் கடைக்கு தேவையான எல்லா பொருளுமே வந்து சீக்கிரம் சீக்கிரம் ரெடி பண்ணிட்டேன். தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார் எல்லாமே நல்லா பக்காவா ரெடி பண்ணிட்டு சரி வடை சுடலாம்னு சொல்லிட்டு வடை சுட ஆரம்பிச்சாதாங்க டைம் வந்து ரொம்ப அதிகமா ஆகுது.
அது என்னவோ தெரியலங்க, இந்த வடைய சுட்டு எடுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஆகுது.
அது வெந்து எடுத்து வரத்துக்கே டைம் ஆகுது. நான் இன்னைக்கு கடைக்கு வரத்துக்கே ஒரு ஏழே முக்கால், வீட்டுலயே வந்து ஏழே முக்கால் வரைக்கும் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கடை போட்டு வியாபாரம் பண்றது கொஞ்சம் இதுவா இருக்கு. பட் இருந்தாலும் என்ன பண்றது, ஆனா ஒரு நம்பிக்கையோட வருவேன் வியாபாரம் ஆயிடும் அப்படின்னு. பார்த்தா இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஃப்ரைடேன்னு சொல்லி இட்லி கடையில வந்து வியாபாரம் வந்து கொஞ்சம் சுமார் தான்.
இன்னைக்கு.
இந்த டிஃபன் கடையை மட்டும் நம்பவே முடிய மாட்டேதுங்க. நம்ம கிட்ட இருக்கும்போது ஆள் வர மாட்டாங்க. எல்லாம் காலியானதுக்கு அப்புறம் இட்லி இருக்கா, தோசை இருக்கா, பணியாரம் இருக்கான்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தரா வந்துட்டே இருப்பாங்க. Okay bye.